தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தவரை அவர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வரும்போது அவருடைய கார் மட்டுமே கட்சி அலுவலகத்திற்குள் வரும். மற்ற அமைச்சர்கள் கார்கள் வெளியே நிறுத்தப்படும். ஜெ வராத நாட்களில் மற்ற அமைச்சர்கள் கார்கள் உள்ளே அனுமதிக்கப்படும். சசிகலா பொதுச் செயலாளர் ஆன பிறகு சசிகலா கார் மட்டுமே கட்சி அலுவலகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டது. முதல்வராக இருந்த ஓ paneerselvam கார் உட்பட அமைச்சர்கள் கார்கள் வெளியே நிறுத்தப்பட்டது. சசிகலா சிறை சென்ற பிறகு தினகரன் துணை பொதுச் செயலாளர் ஆன பிறகு அவர் கட்சி அலுவலகம் வரும்போது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கார் வெளியே நிறுத்தப்பட்டது. தற்போது சசிகலா குடும்பத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நேற்று முதல் முதலில் கட்சி அலுவலகத்தில் நடந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் கட்சி அலுவலகத்திற்குள் முதல்வர் எடப்பாடி கார் வந்தது. மற்ற அமைச்சர்கள் கார் வெளியே நிறுத்தப்பட்டது. இதன் மூலம் ஜெ ,சசி, தினகரன் சகாப்தத்தை எடப்பாடி பழனிசாமி முறியடித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.